உலகமெங்கும் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய ONLINE ASTRO KANNAN TV நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் ஜோதிடர் செந்தில்குமாரின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம் இந்த சீரீஸில் பார்க்க போறது, ஒருத்தர் எந்த காரியம் செய்தால் தடையாக இருக்கு, அது காரணம் என்ன அப்படிங்கிற பார்க்கக்கூடிய வீடியோ இது. அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைபர் பண்ணாத சப்ஸ்கிரைபர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, நம்மளோட வீடியோ உங்களுடைய ஃப்ரெண்டுக்கு ஷேர் செய்யுங்க. நம்மக்கிட்ட ஜாதகம் பார்க்கணும் மற்றும் திருமண பொருத்தம் மற்றும் வாஸ்து பார்க்க வேண்டும் என்றால் கீழே இருக்கக்கூடிய டிஸ்கிரி பாக்ஸில் செல் நம்பர் இருக்குது. அதை நீங்கள் அப்பாயின்மெண்ட் எடுத்து நீங்கள் என்னிடம் ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஒருவருக்கு எந்த காரியம் செய்தாலும் தடையாக இருக்கு. ஒரு காரியம் நடக்க வேண்டும் நினைப்பார்கள், ஆனால் கடைசி நேரத்துல அந்த காரியம் நின்றுவிடும். எந்த ஒரு செய்தல் செய்தாலும் அது ஒரு தடையாக இருக்கும். அந்த கிரகம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்சி பெற்றிருக்கும் மற்றும் வலிமையாக இருக்கும். ஆனால் அந்த கிரகம் கர்ம நட்சத்திரத்தில் அந்த கிரகம் நின்றுச்சுன்னா அந்த கிரகம் நமக்கு பலன் தராது, நினைச்ச காரியம் எதுவும் நடக்காது. இப்போ ஒருவர் ஒரு லக்னத்தில் பிறந்திருக்கார். இப்போ உதாரணத்துக்கு ஒருவர் சிம்ம லக்னத்தில் பிறந்திருக்கார். இந்த சிம்ம லக்னத்திற்கு காரியத்தை வெற்றியும் தரக்கூடிய யாருன்னு கேட்டீங்கன்னா சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுடைய ஜாதகத்தில் ஒரு 5ஆம் இடத்தில் இந்த சுக்கிரன் நிற்கிறார். அவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் மூல நட்சத்திரம் அல்லது பூராட நட்சத்திரம். இந்த நட்சத்திரம் நின்றுட்டாருனாவே இவர் எந்த காரியம் செஞ்சாலும் அவர்களை தடைகளை ஏற்படுத்தும். சார், இதுக்காக வந்து பாத்தீங்கன்னா நிறைய நான் கோயிலுக்கு போயிருக்கேன் சார், ஆனா எந்த காரியம் நடக்க மாட்டேங்குது. நிறைய பூஜை வழிபாடுகளாக செஞ்சிருக்கேன், நிறைய தாந்திரிக பரிகாரம் செஞ்சிருக்கேன், ஆனா எதுவுமே நமக்கு நடக்கலை அப்படின்னா கர்ம நட்சத்திரத்தில் ஒரு கிரகங்கள் எந்த பாவத்தின் அதிபதி போய் அங்க நிக்கிறோ, அந்த நட்சத்திரத்தில் நிக்கிறதோ அந்த கிரகம் பலன்கள் தராது. நீங்க அந்த நட்சத்திரருடைய கர்ம பரிகாரம் செஞ்ச பிறகு அப்பந்தான் உங்களுக்கு பலன்களை நடக்காகும். உங்க ஜாதகத்தை பார்த்து நீங்கள் வந்து உங்களோட கிரகம் எது உங்களுக்கு பலன் நடக்க செய்யக்கூடிய கிரகம் எதுன்னு பார்த்துட்டு அந்த கிரகம் என்ன நட்சத்திரக்கும் பாருங்க. ஒரு அஸ்வினி நட்சத்திரம்னாலும் உங்களுக்கு கர்ம நட்சத்திரம் தான்.
ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரகம் ஆயிலி நட்சத்திரத்தில் நிற்கிறனாலும் அது கர்ம நட்சத்திரம் தான். இப்படி ஒரு வீட்டின் அதிபதி ஒரு கர்ம நட்சத்திரத்துல போய் நின்னுதுன்னு வச்சுங்களே, நிச்சயம் அது உங்களுக்கு பலன் தராது. அந்த கிரகம் கேந்திரத்துல இருந்தாலும் சரி, அல்லது ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி, அல்லது உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, இவ்வாறு இருந்தாலும் கூட அந்த வீட்டில் கர்ம நட்சத்திரம் நின்றுச்சுன்னா கண்டிப்பா உங்களுக்கு பலன்கள் தராது. சரிங்களா? அப்போ அந்த கர்ம நட்சத்திரத்தில் நீங்க பரிகாரம் செய்தால் மட்டும்தான் நீங்க எந்த காரியம் செய்தாலும் சரி, அல்ல எந்த உங்க ஜாதகத்தில் எந்த வீட்டின் அதிபதி அந்த காரியம் இரண்டாம் பாகம் இருக்குன்னு வச்சுங்களேன், வருமானத்தை கொடுக்கக்கூடிய கிரகம், அந்த கிரகம் கர்ம நட்சத்திரம் போய் நின்னுச்சுன்னு வச்சுங்களேன், சப்போஸ் ஆட்சி பெற்றிருந்தாலும் சரி அல்லது உச்சம் பெற்றிருந்தாலும் சரி, ஆனா உங்களுக்கு பலன் நடக்காது. காரணம் என்னன்னா கர்ம நட்சத்திரம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு பலன்கள் தராது. அப்போ அதுக்கு உண்டான லாஜிக்கான பரிகாரம் செய்த பிறகுதான் உங்களுக்கு முன்னேற்றம் கிடைக்கும், பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும், நீங்க நினைச்ச காரியம் நடக்கும். ஒருவேளை வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் பாவாதிபதி ஒரு கர்ம நட்சத்திரம் போய் நிக்கிறேன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு தொழில் நிறைய நடக்காது. இதே 11ஆம் பாவாதிபதி கர்ம நட்சத்திரம் இருந்துன்னு வச்சுங்களேன், உங்களுக்கு லாபம் அதிகம் கிடைக்காது. இதே 7ஆம் பாவாதிபதி ஒரு கர்ம நட்சத்திரம் நிக்கிறேன்னு வச்சுங்களேன், கண்டிப்பா திருமண வாழ்க்கை பிரச்சனை கொடுக்கும், திருமணம் அவ்வளவு சீக்கிரம் நடக்காது, லேட் ஆகிட்டே இருக்கும். அப்போ உங்க ஜாதகத்தை ஆராய்ஞ்சு பார்த்து கர்ம நட்சத்திரம் இருக்கா அப்படின்னு முதல்ல பாருங்க. பார்த்து அதுக்குண்டான பரிகாரம் செய்தீங்கன்னா நிச்சயம் உங்களுக்கு பலன்கள் நடக்கும். ஸோ உங்க ஜாதகத்தை முதல்ல எந்தெந்த கிரகம் எந்தெந்த நட்சத்திரம் இருக்குது, கர்ம நட்சத்திரம் இருக்கா அப்படின்னு முதல்ல பாருங்க. இதை பார்த்துட்டு நீங்க எளிய பரிகாரம் செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன்கள் நடக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? ஆனா கிரகம் வந்து ஆட்சி பெற்றிருக்கு, உச்சம் பெற்றிருக்கு இருந்தாலும் கூட, ஆனா கர்ம நட்சத்திரத்துல இருந்தா கண்டிப்பா உங்களுக்கு பலன்கள் தராது. அப்ப அதுக்கு பார்த்து நீங்க எளிய வாழ்வியல் பரிகாரம் செய்யுங்க, நிச்சயம் அந்த கிரகம் அந்த பாவத்துண்டான பலன்கள் உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். இதே லக்னாதிபதி வந்து பாத்தீங்கன்னா கர்ம நட்சத்திரம் நிற்குதுன்னு வச்சுங்களேன், நிச்சயம் உங்களுக்கு புகழ் கிடைக்காது, எண்ணிய காரியங்கள் எதுவும் நடக்காது. அப்போ நீங்க உங்க ஜாதகத்தை பார்த்து அதுக்குண்டான எளிய பரிகாரம் செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு பலன்கள் நடக்கும். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல் சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி.